Arun Brothers versus A to Z ரெண்டாவது ரவுண்டு மேட்சுங்க, ப்ரைஸ் என்ட்ரி மேட்ச் இந்த மேட்ச்சு. ஸோ Arun Brothers பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங், ஏ டு Z பார்த்தீங்கன்னா பேட்டிங். சரியான இன்ட்ரெஸ்ட்டாக போகுங்க. ரெண்டுமே ஒரு வெயிட்டான டீமுங்க. இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஓவர் காமன் பவர் பிளே. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அரவிந்த், நான் ஸ்ட்ரைக்கில் லட்சுமணன்.
வந்து
ஸோ ஃபஸ்ட் ஓவர் போட சிவா. ஃபர்ஸ்ட் பாலே டாஸ் பால் கேட்சுக்கான வாய்ப்பு சூப்பராக பிடிச்சிருக்கா இருப்பாங்க நபி. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
முதல் பந்து முதல் விக்கெட் எடுத்துள்ளார் அருமை நண்பர் தம்பி நட்சத்திரம்.
செலப்ரேஷன் போதுங்க அங்கே. குட் டேக்குங்க. ஸோ நல்லா போட்டாருங்க சிவா. ஸோ சிறப்பான கேட்ச்சு. அவர் சன்லைட்டு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அடுத்தபடியாக சிறிது நேரத்தில் அழைக்கின்றோம்.
வேறு மாதிரி கேட்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டாகி வெளியேறாரு அரவிந்த். நியூ பேட்ஸ்மேன் ஆகாஷ் இறங்கியிருக்காரு, ஒரு ஹிட்மேன். இவர் பேட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷாட்லாம் பார்க்கலாங்க. ஊ கிளாஸுக்கு அடித்தாருங்க.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து,
நின்ற இடத்துலேருந்து ஒரு கிளிக் தான் பண்ணார். அங்கே உதயா இருக்கார். Good fielding.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் லட்சுமணன் வர்றாரு. இந்த பவுல் சரியான ஒரு பவுலுங்க.
மிக சிறப்பாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
பெரிய சுத்து டாட் பால். இந்த பால் நல்லா லைனில் போட்டாருங்க.
மிக சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
அங்கே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் நிஷாந்த் இருக்கார். Good fielding, சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
அடிச்சிருக்காருங்க.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஒரு ராக்கெட்டை விட்டு இருக்காருங்க. ஆறுங்க.
அடிச்சா அடி இடிச்சா இடின்ற மாதிரி அடிச்சாருப்பா.
நான் சொன்ன பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் பால்லே இவர் பேட்லேருந்து மிகப்பெரிய ஷாட்லாம் பார்க்கலாங்க.
ஆறு ஓட்டங்கள். தம்பி நட்சத்திர பேட்ஸ்மேன்
மிகப்பெரிய ஒரு பேட்ஸ்மேனுங்க இவர் ஆகாஷ்.
ஆகாஷ் ஆகாயத்தில் அடித்தார் ஆகாஷ்.
கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து ரொம்ப டஃப்பாக போவாங்க. ரெண்டு டீமுமே ஒரு வெயிட்டான டீம் தான். இந்த பாலும் குறுக்க கொடுத்துருக்காரு.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, என்ன ஆகும்?
அங்கே ஆறுங்க. ஒரு பிரியாணி போட்டுருக்காருங்க ஆகாஷ்.
அடிச்சா அடி இடிச்சா இடின்ற மாதிரி கண்டிப்பா ரெண்டு சிக்ஸ் அடிச்சாருப்பா தம்பி ஆகாஷ்.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸுங்க ஆகாஷ் பேட்டில் இருந்த ஓவருங்க. ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்திருக்காங்க ஏ டு ஜட்.
அடுத்த ஓவரை வீச
இரண்டாவது ஓவரை போட நபி வந்திருக்காரு. முதல் பந்து நல்ல ஒரு பவுலிங்க.
மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து,
அங்கே பெரிய ஷாட்டுக்கான முயற்சி இல்லை.
ஒரு ஓட்டங்கள்.
தரையோட தரையாக சிங்கிள். இரண்டாவது பந்து ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ்.
ஆகாஷ் பால் டாட் பால்.
விக்கெட் தட்ட பார்த்தாரு. எங்கே ஒரு டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே சிவா ரன் அவுட் சான்ஸா? ஸோ இல்லைங்க, குயிக்கர் ஒன்றுங்க. மூன்றாவது பந்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃப்ளாட்டாக போயிருக்குங்க.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, good fielding good fielding good fielding good fielding.
one bounce stop பண்ணியிருக்காருங்க Nishanth. ஒரு சிங்கிள்ங்க.
இந்த பால் ஸ்டெப் அவுட் போட பார்த்தாரு.
Krishna Motors dot ball.
கரெக்டான இடத்துல போட்டு இருக்காரு. Dot பாலுங்க. இந்த பால் திரும்பி அடிக்க பார்த்தாரு. எங்கே பேட்ஸ்மேன் ஒட்டமுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
Umpire decision
ஸோ லெக் பைங்க, ஒரு டாட் பால். ஓவருங்க, ரெண்டு ஓவர் Complete ஆகுது.
dot ball.
பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க ஏ டு Z. மூணாவது ஓவர் உடைய உதயா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் லக்ஷ்மணன்.
மீதமுள்ள நான்கு அணி
முதல் பந்து டாஸ் பால்.
மிக சிறப்பாக வீசப்பட்ட பந்து விக்கெட்டா?
அங்கே எஜ்ஜி பட்டு கீப்பர் கையிலே சிக்கியிருக்குங்க.
விக்கெட்.
விக்கெட்டுங்க.
துல்லியமாக வீசினால், ஆனால் அவர் துல்லியமாக அடிக்காமல் விட்டார்.
ஸோ சரியாக கனெக்ட் ஆகலன்றதுனால விக்கெட்டாகி வெளியேற்று இருக்காரு Lakshman. Good bowling for Udaya.
அடித்திருந்த
அடுத்த நியூ பேட்ஸ்மேன் வந்துட்டாருங்க, ஜிம்பாய் சந்தோஷ். இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சவே நடத்திட்டு இருக்காரு. இந்த பால் லெஃப்டில் திரும்பி அடிக்க முயன்றாரு. ஒய்டுங்க. இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காரு.
மிக சிறப்பாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
கேப்பில் போயிட்டு இருக்குங்க. அங்கே பவுண்ட்ரி, பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க சந்தோஷ் ஜிம்பாய்.
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளது.
இந்த பால் நவுந்து விளையாண்டதுனால ஒரு டாட் பால்.
டாட் பால்.
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு.
மிக சிறப்பாக வீசி வருகிறார் தனது அணிக்காக உதயகுமார்.
இல்லைங்க, பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலுங்க. உதயா சூப்பராக போட்டு இருக்காருங்க.
டாட் பால்.
இந்த பால் திரும்பி இருக்காரு.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பால்.
சரியான இடத்துல போடுறாருங்க. நிறைய டாட் பாலை பதிவு பண்ணுறாருங்க உதயா. இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு ராக்கெட் விட்டு இருக்காருங்க.
அடிச்சா அடி, இடிச்சா இடின்ற மாதிரி அடிச்சார் சந்தோஷ்.
ஸோ அது ஆறுங்க.
ஆறு.
வேற மாதிரிங்க சந்தோஷ்.
மூன்று ஓவர்கள், கடைசி இரண்டு ஓவர்கள்.
ஸோ ஓவர் மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க A to Z. So fourth ஓவரை போட சிலம்பு வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். முதல் பந்து அக்ராஸ் திரும்பி இருக்காருங்க. அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
ஆளே இல்லைங்க. பவுண்ட்ரிங்க.
பவுண்டரி.
ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ஆகாஷ்.
சாரன் படாக்கியா.
ரெண்டாவது பந்து அகேன் திரும்பி இருக்காரு.
மிக சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
இந்த பால் விட்டு இருக்காரு. ஸோ அங்கே ஸ்டாப் ஆகிருக்குங்க. ஸோ இங்கே மூணு ரன்னுங்க. ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. அங்கே அருண் இருக்காரு.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
Good fielding.
ஒன்றா இரண்டா?
ஸோ ஒரு சிங்கிள் மட்டுங்க. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
தரையோட தரையா அங்கே நபி இருக்காரு. ஸோ ஒரு சிங்கிள்ங்க.
ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் ரொம்ப விலைக்கு போட்டுருக்காரு. ஒயிட். இந்த பால் திரும்பி அடிக்க முயன்றார். இந்த பால்
இந்த பந்து டாட் பால்.
டாட்டுங்க. சப்போர்ட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. சரியாக மீட் ஆகலைங்க.
இப்பந்திற்கு எத்தனை ஓட்டங்கள்?
ஆன்றாரு சந்தோஷ்.
ஒன்று, இரண்டு.
ஸோ இங்கே விஜய் துரத்திட்டு போயிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன்னுங்க ஓவர். நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க. சொலையா பத்து பத்து ரன் ரேட்டில் போட் போயிட்டு இருக்காங்க A to Z.
ஓவருக்கு நாற்பது ரன் எடுத்துள்ளனர். A two
So first இன்னிங்ஸோடைய கடைசி ஓவரை போட்ட அருண் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். முதல் பந்து முதல் பந்தே ஒயிடுங்க.
ஒயிட் பால்.
இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஸோ ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் விட்டுருந்தா கண்டிப்பாக வந்து பெரிய ஷாட்டாக மாறி இருக்கும்.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து கீப்பரிடம் கைவிடுகிறது.
அக்ராஸ் போனதுனால ஒரு டாட் பால். இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாருங்க. பேட்டு தரையில் பட்டு போல்டை பறக்க விட்டு இருக்காருங்க அருண். நைஸ் பவுலிங்க.
அடுத்த பேட்ஸ்மேன்
ஸோ நியூ பேட்ஸ்மேன் குமரன் இறங்கியிருக்காரு.
கடைசி தனது கடைசி ஓவரை நேர்த்தியாக நிதானமாக
ஒரு லெஃப்ட் பேட்ஸ்மேன், ஒரு கட்டப்பா கெட்டப்பில் இருக்கார்.
அருண்
ஓ, ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, ஒரு டாட் பால். இந்த பால் கொடுத்துருக்காருங்க. அங்கே
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
நபி இருக்காரு.
குட் கேட்ச், நல்ல கேட்ச்.
குட் கேட்சுங்க அங்கே. ஸோ நான் கூட சிக்ஸில் போய் விழுன்னு பார்த்தேன்.
சிறப்பாக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
ஸோ இங்கே தாங்க இருக்குது. ஸோ பவராக அடிக்கல போல். ஒரு விக்கெட்டுங்க. ஸோ எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டுருக்காரு அருண். நியூ பேட்ஸ்மேன் சூர்யா பெரிய சுத்துங்க அங்கே. ஸோ ஸ்ட்ரைக்கை மாற்றிருக்காங்க. ஒரு விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்துங்க. ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ் அடிச்சிருக்காருங்க. என்னங்க ஃப்ளாட்டாக போயிருக்குங்க. அது பவரா அங்கே விக்ரம் தடுத்திருக்காரு. ஒரே ஒரு சிங்கிளுங்க. So over first innings complete ஆகுது.
வாழ்த்துக்கள் சார்பாக.
ஸோ அஞ்சு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி மூணு target for Arun Brothers.
Good over.
Second innings start ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட அரவிந்த். ஸோ பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா நபி மேகா.
முதல் பந்து
ஸ்ட்ரைக்கில் நபி இருக்கார். ஃபர்ஸ்ட் பால் ஒரு டிஃபென்ஸுங்க. அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு.
முதல் பந்து மிக நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் கிடைக்கும்?
பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா?
அப்பா கொஞ்சம் வெளியே உட்காருங்கப்பா. யாருப்பா கணக்கு பவுண்டரி கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் வெளியே உட்காருங்க.
பவுண்ட்ரிங்க. ஸோ க்ரௌடை போய் மோதிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு நபி.
சேர் இருக்கு பாருங்க, உட்காருங்க வாங்க.
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பால். இந்த பாலும் அகைன் ஒரு ஏக்கர் லைனில் வீசப்பட்ட பந்து ஸ்பீடாக ஓட்டிருக்காங்க.
மிக சிறப்பாக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள்.
ஒரு சிங்கிள். ஸோ நான் ஸ்ட்ரைக்லேருந்து ஸ்ட்ரைக்குக்கு வராரு மேகா. ஒரு டிஃபென்ஸ் மைண்டில் தான் வந்திருப்பார் போல்.
நைஸ் பவுலிங். இப்ப ஒரு ரன்.
ஸோ இங்கே ஒரு சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்கார். Good fielding.
nice பவுலிங்ப்பா.
So ரன்னுக்கான வாய்ப்பு இல்லை.
மிக
ஒரு டாட் பால். இந்த பால் வளைச்சு அடிச்சிருக்காரு அங்கே கேப்பில்.
ஆஹா,
இல்லைங்க, குட் ஃபீல்டிங்க.
fielding, good batting, good bowling.
So ஒரு சிங்கிள் ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு ஏழு ரன் கொடுத்துருக்காங்க A to Z.
Batsman number seven. அணியின் முதல் Over Sekar.
So Arun Brothers run பார்த்தீங்கன்னா ஏழு ரன்.
Second
ஸோ ரெண்டாவது ஓவர் போட அருள் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்குங்க. பவர் பிளேன்றதுனால கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க.
What a beauty shot, nice shot, cricket shot, extra.
Batting for Nabi. ரெண்டாவது பந்து அடிச்சிருக்காரு, இங்கவே இருக்குங்க.
Nice bowling.
So good fielding, dot ball. மூன்றாவது பந்து அடிச்சிருக்காரு, அங்கே.
பயங்கரமான ஷாட் பாரு. தடுத்துருங்களா?
ஸோ இங்கே அம்பேர் சிக்னல் ஆறுங்க.
ஆனால் ஆறு. தனது அணிக்காக மிக நேர்த்தி
நபி பேட்டில் இருந்து இந்த பால் டாஸ் பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு.
மிக சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
அங்கே சூர்யா இருக்காரு. குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் சரியான ஒரு லென்த்தில் போட்டாருங்க.
Nice bowling, dot ball.
ஏக்கர் முறையில் வீசப்பட்ட வந்து டாட் பால். இந்த பால் ஒரு கொடி ஏற்றிருக்காருங்க.
அடிக்கப்பட்ட பந்து, ராங் ஷாட், விக்கெட்.
அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காரு. Bad luck for Megha.
இரண்டு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனை கூப்பிடுறாரு பாரு.
ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ் ஒரு விக்கெட்டை இழந்து. ஸோ மூணாவது ஓவரை போட ஸோ ஜிம்பாய் சந்தோஷ் வந்திருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் நபி. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க திசையில்.
அடி இடி மாறி விழுந்தது.
பவுண்ட்ரியாக மாறுமா?
குட் ஃபீல்டிங் அப்பா, nice fielding, nice fielding, nice throw அப்பா.
நல்லா பிடிச்சிருக்காருங்க அங்கே சூர்யா. ரெண்டு ரன்னுங்க. ரெண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க.
அடிச்சா அடி இப்படி விழுந்த இடி மாறி.
எங்கங்க போகுது அந்த பாலு?
ஆறு ஆறு.
எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி இருபது மீட்டர் இருக்குங்க. அந்த அளவுக்கு அடிச்சிருக்காருங்க நபி.
மிக சிறப்பாக தனது மட்டை வீச்சை.
வேற லெவல் சிக்ஸுங்க. இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஸோ ஒரு விக்கெட் அப்பீல் பண்ணுறாங்க, இல்லைன்றாங்க. Dot ball. இந்த பால் அடிச்சிருக்காருங்க அங்கே.
குட் பேட்டிங் அப்பா.
One bounce பவுண்ட்ரிங்க நபி பேட்டில் இருந்து.
Extra cover, nice shot, boundary. நல்லா இருந்துச்சு பார்க்க.
Good shot. இந்த பால் சரியான ஒரு லைனில் போட்டுருக்காருங்க. டாட் பாலுங்க. இந்த பால் கிரீஸ் வெளியே போட்ட பந்து நோ பால் ஃப்ரீட்.
நோ பால்.
இந்த பால் ஒரு இலவச பந்து அக்ராஸ் போய் அடிச்சிருக்காரு. அங்கே குமரன் இருக்காரு.
வெரி ஆனால் இந்த ஓவர்கள் அந்த ஓவர் கொஞ்சம் காத்துட்டுப்பா விக்ரம்.
டாட் பாலுங்க. ஓவருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் விக்ரம். ஃபர்ஸ்ட் பால் பெரிய சுத்துங்க.
நான் தான் சொன்னேன்ல, இந்த Over கொஞ்சம்
Dot ball. ரெண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருக்காரு அங்கே.
நான் தான் சொன்னேன்லப்பா, நான் தான் சொன்னேன்ல, சூர்யா யார் தெரியுமா?
குட் டேக்னுங்க லக்ஷ்மண்.
வெங்கலாபுரம் கிங்கு. அந்த பால் அழகா.
விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் விக்கி இறங்கியிருக்காரு. ஸோ பத்துக்கு பன்னெண்டு விட்டு தட்டியிருக்காரு. அங்கே குமரன் good ஸ்டாப்புங்க.
Good fielding தம்பி, nice fielding, nice wicket, nice fielding, nice wicket.
இங்கே run out chance.
ஆட்டத்தின் போக்கை மாத்திரார் பத்தியா அருமை தம்பி சூர்யா.
ஸோ விக்கெட்டுங்க.
தனது தனது மூலமாக
ஸோ வந்தார் சென்றாருங்க விக்கி. நியூ பேட்ஸ்மேன் அருண் இறங்கியிருக்காரு. டாஸ் பாலாக போட்டுருக்காரு. அங்கே ஆளே இல்லாத திசையில் போயிட்டு இருக்குங்க.
பவுண்டரி.
கண்டிப்பாக அது பவுண்ட்ரி தாங்க.
பிச்சு நல்லா தர காஞ்சிருக்குப்பா.
குட் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரிங்க அருண் பேட்டில் இருந்து.
எக்ஸ்ட்ரா கவர்ல அருண் பிரதர்ஸ்க்காக
இந்த பால் அடிச்சிருக்காரு. இங்கே பத்து போயிட்டு இருக்காருங்க. குட் ஃபீல்டிங்க.
யார் அது?
ஒரு சிங்கிள்.
யார் அதை விட்டான் பாரு சொந்த.
இந்த பால் ஒரு டிஃபென்ஸுங்க. ஸோ இங்கே ஆகாஷ் இருக்கார் ஃபீல்டர். ஸ்ட்ரைக்குக்கு மாத்துறாருங்க.
ஒரு ரன் ஆறு பந்திற்கு ஆறு ரன் மட்டும் விட்டு கொடுத்து
ஓவருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு எடுக்கணுங்க. பால் டு பால்
இரண்டு
ஆறுக்கு ஆறு அடிக்கணும். ஸோ ஸ்ட்ரைக்கில் நபி, பவுலர் பார்த்தீங்கன்னா பத்து அடிச்சிருக்காரு. தரையோட தரையா.
ஸ்ட்ரைக் மாற மாட்டேங்குது யாரோ சொன்னாங்க.
இங்கே குட் ஃபீல்டிங் சூர்யா. ஒரு சிங்கிள். இரண்டாவது பந்து ஒரு எட்ஜிங்க. இங்கே குமரன் இருக்காரு, பிடிச்சிருக்காருங்க.
நான் தான் சொன்னேன்ல சர்க்கிளை தாண்டாதுன்னு சொன்னேன்.
ஒரு விக்கெட்டுங்க.
ஸ்ட்ரைக்ல இல்லப்பா, ஸ்ட்ரைக் மாறலப்பா, நானே சொல்லிட்டேன்.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கேன்.
நியூ பேட்ஸ்மேன் தான் வரணும், வாங்கப்பா.
பத்து நல்லா போட்டுருக்காரு. அருண் விக்கெட்டாக வெளியேற்றிருக்காரு. நாலு பாலுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் வராரு விஜி. விட்டு தட்டியிருக்காருங்க அங்கே கேப்பில்.
இப்பந்திற்கு இரண்டு ஓட்டங்கள்
ஸோ ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் வராரு நபி.
இல்லை, பார்க்கலாம்.
மூணுக்கு நாலு மூணுக்கு நாலு அக்ராஸ் கொடுத்துருக்காரு. இங்கே பைஸில் போயிட்டு இருக்குங்க.
கோவிந்தா கோவிந்தா.
ஸோ பைஸில் வின் பண்ணுறாங்க.
சந்தோஷ்குமார் மேட்ச் முடிஞ்சிச்சுப்பா. தப்பா இன்னும் ரெண்டு ரன் அடிங்கப்பா, இருப்பா.
So match win by Nabi.
சும்மா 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 சொன்னப்பா.
அவர் தான் பார்த்தீங்கன்னா மேட்சை Win பாதைக்கு வந்து கொண்டு சென்றார்.
Match win by Arun brothers. இப்பந்திற்கு ஐந்து ஓட்டங்கள்ப்பா.
Match win by Arun Brothers. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுங்க இந்த மேட்ச்.